The Greatest of All Time படத்தோட 3 டேஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை ரீஜன் வைஸ் இப்போ நம்ம பார்த்துடலாம். ஓவர்சீஸில் 100.5 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. தமிழகத்தில் 80.5 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் 17.25 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 9.40 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் 9.10 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவில் 7.74 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. மொத்தமாக 3 டேஸில் உலக அளவில் 224.50 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. டே வைஸ் உலக வசூல் பார்த்தோம்னா டே ஒனில் 100.50 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. டே டூவில் 53.75 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. டே த்ரீல 70.25 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ டே டூவை விட டே த்ரீல உலக அளவில் தி கோட் அதிகப்படியான வசூல் பண்ணியிருக்கு. இதை லியோவோட கம்பேர் பண்ணும்போது லியோ டே ஒனில் 145 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. டே டூவில் 73.5 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. டே த்ரீல 78.5 க்ரோர்னு 3 டேஸில் 295 க்ரோர் லியோ கலெக்ட் பண்ணியிருக்கு. தி கோட் படத்துக்கு டே ஃபோர்லையும் ஒரு பிக் நம்பரை எதிர்பார்க்கலாம். இப்போ சொன்னது எல்லாமே ட்ரேட் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர் தான். 2024இல் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களில் டாப் 3 வேர்ல்டு வைட் கிராசர்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபர்ஸ்ட் பிளேஸில் The Greatest of All Time 3 டேஸ்லேயே 225 crore collect பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் ராயன் 176 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. தேர்டு பிளேஸில் இந்தியன் 2 155 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ 3 டேஸ்லேயே 2024ஓட ஹையஸ்ட் கோலிவுட் கிராசர் ரெக்கார்டை தி கோட் செட் பண்ணியிருக்கு. அடுத்தடுத்த நாட்களில் The Greatest of All Time எவ்வளோ கலெக்ஷன் பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.